இந்த பதிவு யாருக்கு என்று சொன்னால் பழைய பத்திரக்கோட்டை கிராமத்தினுடைய நாட்டாமை முக்கியஸ்தர்களுக்கு. உண்மையாக உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் சோறுதான் திங்கிறீர்களா இல்லை வேறு ஏதாவது திங்கிறீர்களா என்பதை எனக்கு நீங்க விளக்க வேண்டும். மானங்கெட்டவர்களே, என் தாய் மரணத்துக்கு வரும்போது நீங்கள் பஞ்சாயத்து செய்து இவன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவன் என்று புறந்தள்ளி கேவலமாக இவனை கொலை செய்ய வேண்டும், இவன் வாகனத்தை உடைக்க வேண்டும் என்று நீங்கள் கங்கணம் கட்டினீர்களே, நீங்கள் இவன் கொல்லி வைத்தால் நாங்கள் யாரும் வரமாட்டோம் என்று முரண் பிடித்தீர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். இப்பொழுது கர்மகாரிய பத்திரிகையில் சண்முகவேல் படையாட்சி என்று போட்டிருக்கிறீர்களே, மானம் உள்ளதா, வெக்கம் உள்ளதா, ஈனம் உள்ளதா? சக்திவேல் யாருக்கு பிறந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? சக்திவேல் யாருக்கு பிறந்தார்? அவர் படையாட்சிக்கு பிறந்தார். சண்முகவேல் யாருக்கு பிறந்தார்? நான் படையாட்சிக்கு பிறந்தனா? மானங்கெட்டவர்களே, ஈனங்கெட்டவர்களே, வெக்கம் கெட்டவர்களே, சூடு கெட்டவர்களே, சுரணை கெட்டவர்களே, சண்முகவேல் படையாட்சி என்று கர்ம காரியத்தில் பத்திரிகையில் போட்டிருக்கிற உங்களுக்கு வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா? சக்திவேல் எப்படி என் தம்பி ஆவார்? சக்திவேல் எப்படி என் தம்பி ஆவார்? எனது பரம்பரையில் சொத்தை, என் பாட்டன் பாட்டி ஆண்ட வீட்டில் சொத்தை சக்திவேலுக்கு மட்டும் உரிமை உள்ளது என்று எழுதி கொடுத்த நாதாரி நாய்களா? பெற்ற தாய் சாவுக்கு வரும்போது காவல்துறை வைத்து சாவை எடுப்ப வைத்த நாதாரிகளா? தன் மீது வழக்கு தொடுங்கள், அந்த வழக்கை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். என் அவன் சக்திவேலுடைய தாய் இருந்திருக்கிறார். அப்படி இருந்திருந்தால் அவருடைய பெயரை மட்டும்தானே உப்பு போட்டு சோறு போட்டு திங்கிறவங்க அவன் பேரை மட்டும்தானே போட்டு அடிச்சிருக்கணும் கர்ம காரியத்துல. என் பேரை போட்டு ஏன்டா கர்ம காரியத்துல அடிச்சிங்க? மானம் கெட்டவங்களே, ஈனம் கெட்டவங்களே, சூடு சொரணை இல்ல. நான் வன்னியரா? நான் படையாட்சியா? நான் படையாட்சியாடா? நான் வன்னியராடா? என் பேரை எப்படா சாமு சண்முகவேல் படையாட்சின்னு போடுவீங்க? சண்முகவேல் படையாட்சின்னு எப்படா போடுவீங்க? அப்ப என் தாய் சாவுல நான் கொல்லி வைக்க கூடாது, சாவுல நான் வந்து இருக்கக்கூடாது, கொல்லி வச்சுட்டு நான் உயிரோட வரக்கூடாது, கொல்லி வச்சுட்டு நான் கார் எடுத்து வாகனம் எடுத்துட்டு வரக்கூடாது. எப்படி கர்ம காரிய பத்திரிக்கை? அவன் கர்ம காரியம் தனியா பண்ணிக்கிறான், அவன் கர்ம காரியம் தனியா பத்திருக்கிறான். அவன் யார்? யாருக்கு பிறந்தவன் அவன்? அவன் யாருக்கு? என் அப்பனுக்கு பிறந்தவனா அவன்? என் அப்பனுக்கு பிறந்தவனா? அவனால சொல்ல முடியுமா?
என்கிட்ட ஆதாரம் இருக்கு. என் அப்பனுக்கு சக்திவேல் என் அப்பனுக்கு பிறந்தானா? அவன் என் அப்பனுக்கு பிறக்கலன்னு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. என்கிட்ட ஆதாரம் இருக்கு. எப்படி அவன் போடுவான் பத்திரிக்கையில அண்ணன் தம்பிங்க என்ன பிள்ளைகள் என்ன எப்படி போடுவான்? அவன்லாம் அறிவு இல்ல, அவன்லாம் ஆம்பளையா? அவன்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேக்குறேன். அவன் ஆம்பளையாங்க? அவன் சொத்தை எழுதி வாங்கிட்டான், வீடை எழுதி வாங்கிட்டான், எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டான். பெத்த தாய் உடம்பு சரியில்லா இருக்கும்போது நாலு மாசம் வந்து பார்க்கல, சாவுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டான். கொல்லி வைக்க கூடாது ஊருக்காரங்க. என்னடா ஊருக்காரங்க, என்னடா கொம்பாடா முடிஞ்சிருக்கு ஊருக்காரங்களுக்கு, கொம்பா முடிஞ்சிருக்கு. உப்பு திங்கிறவன் இல்ல, உப்பு போட்டு சோறு திங்கிறவன் இல்ல. நீங்க இப்ப கேட்க வேண்டியது என்னடா, சக்தி வேலை போய் எப்படா அவன் பேரை போட்ட, சண்முகவேல் படையாட்சின்னு எப்படா போட்ட நீ கேட்க வேண்டியதுடா. தூக்கில தொங்கணும்டா நீங்களா. அன்னைக்கு சாவுல அவ்வளவு பெரிய ஜாதி கலவரம் பண்ணிட்டு, அவ்வளவு பெரிய வன்மம் பண்ணிட்டு, போலீஸுக்கு தகவல் கொடுத்து என்னுடைய தலைவர் எஸ்பிக்கு பேச்சு, என் தலைவர் எல்லாம் பண்ணி அங்க எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கூடாதுன்னு என் தலைவர் சொல்லி நான் கொல்லி வச்சுட்டு நான் மெட்ராஸுக்கு வரேன். நீ கரும காரியம் பத்திரிகை போடும் போது கரும காரியம் யாரா வைக்கிறது? கரும காரியம் நீ தானே வைக்கிற. நான் இங்க சென்னையில ஏதோ தலை முழுவதும் ஏதோ பண்றேன், எந்த குட்டிச்சார போறேன். என் தாயே செத்துட்ட பிறகு எனக்கு என்னடா காரியம்? நான் உயிரோட இருக்கும் போது உணவளிக்கிறவன், செத்துட்ட பிறகு போட்டாவுக்கு பூ போட்டு கண்ணீர் விடுறவன் இல்லடா. நாதாரி பிறந்தவங்களா. என் பேரை நீங்க என் பேரை போட்டு பத்திரிகை அடிச்சதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் பேரை எப்படா போடுவ நீ? இவ்வளவு போலீஸ் பிரச்சனை தகராறு இதெல்லாம் நடந்தது இல்ல. நீ ஒருத்தனுக்கு தான் பிறந்தியா? நீ யாருக்கு பிறந்தன்னு சொல்லிட்டா? ஏன் சாமிநாத வீடை விட்டு ஊட வந்தான் தெரியுமா? சுப்ரோலுக்கு பிறந்தவன்டா நீ. நீ சுப்ரோலுக்கு பிறந்தவன். அடிக்கடி எங்க அம்மாவை டார்ச்சர் கொடுத்தது சுப்ரோவேலு. நீ சுப்ரோலுக்கு பிறந்தவன். அதனால்தான் சுப்ரோலுக்கு தொல்லை கொடுத்ததுனாலதான் எங்க அப்பன் தனி கொடுத்தவன் வந்தான். நீ என் அப்பனுக்கு பிறக்கலடா நாதாரி பயிலே. நீ என் அப்பனுக்கு பிறக்கல, சுப்ரோலுக்கு பிறந்தவன். நீ என் பேரை போட்டது தப்புடா, என் பேரை எடுத்துடு. இனிமே மரியாதை கெட்டுடும், மரியாதை கெட்டுரும். இந்த வெங்கடேச கிட்ட சொன்னேன், அவன்லாம் ஒரு நாட்டாமக்காரன், அவன் உப்பு போட்டு சோறு திங்கிறானா இல்ல வேற ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. அவன்கிட்ட பத்திரிக்கை அடிக்கிறேன்னு அன்னைக்கு சொன்னேன். இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டீங்க சாவுல, இவ்வளவு தகராறு பண்ணிட்டீங்க, காரை உடைக்கிற அளவுக்கு போயிட்டீங்க, என்னை கொலை பண்ற அளவுக்கு போயிட்டீங்க, இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு. நான் வெளியேறிட்டேன், பாலுக்கு வரல. என் பத்திரிகையில அவங்க அவங்க கர்மகாரியம் பண்ற பத்திரிகையில நீங்களே சொல்லுங்க, என் பேரை போடலாமா? அதுவும் சண்முகவேல் படையாட்சி.
நான் ஜாதியை முன் தூக்குறேன்னு நினைச்சிட்டேடா புறம்போக்கு. ஜாதி மதத்தெல்லாம் வேற இருக்க பிறந்தவன்டா நானு, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன்டா நானு. என் பின்னாடி எனக்கு வந்து ஜாதி பட்டம் குத்துறியா எனக்கு அப்படின்னு ஒரு ஜாதி பட்டம் குத்துற என்ன போட்டிருக்கணும்? சண்முகவேல் பறையனார், சண்முகவேல் பறையனார்னு போட்டிருக்கணும். நீ எப்படி சண்முகவேல் படையாச்சின்னு போட்ட? ஓ ஓ அப்ப வேற, என் அப்ப வேற, ஓ அப்ப வேற, என் அப்ப வேற. நீ என்ன போட்டிருக்கணும்? சக்திவேல் படையாச்சி, சண்முகவேல் பறையனார். மானம் கட்டவன உப்பு உப்பு போட்டுதான் திங்கிறீங்களா? நீ எல்லாம் வந்து டேய் அசிங்கமா கேக்குறேன், அசிங்க அசிங்கமா வருது வாயில. இது முகநூலுல பதிவு வர்றதுனால கம்முன்னு போறேன். என் பேரை பத்திரிகையில போட்டதுக்கு எல்லாரும் தலை குனியணும், எல்லாரும் தலை குனியணும். மானம், சூடு, வெக்கம், ஈனம் ஏதாவது இருந்ததுன்னா என் பேரை ஏன்டா பத்திரிகையில போட்டீங்க? ஊருக்காரன்ல, ஏ பழைய பத்திரக்கோட்டையில இருக்கிறவங்களா சோறு தானே திங்கிறீங்களே, வம்புக்கு தானே இழுக்கிறேன், புகார் கொடுங்களே, வர்றேன் கம்ப்ளைண்ட் கொடுங்களே, என்னை கொலை பண்ண யார் யாரு திட்டமிட்டான், என்ன யார் யாரு என்னென்ன பண்ணணும், காரை கள்ளி விடணும், இதெல்லாம் ஒரு பிரச்சனை முடிவு பண்ணிக்கண்டா. பிரச்சனை பண்ணிக்கோ, முடிவு பண்ணிக்கோ, முடிவு கட்டும். நீங்க என்ன சொல்லிருக்கணும்? ஏய் அவன் போயிட்டான், நீ இங்க வந்து இப்ப கர்ம காரியம் பண்ணனா உன் பேரை மட்டும் போட்டு பத்திரிகையில அடிச்சுக்க, என்னடா சண்டை மூட்டி விடுறீங்களா? நான் என்னங்கடா படையாச்சி, நான் படையாச்சி சாதியா? டேய் ஊருக்காரன் இல்ல, அதே சத்தியவேல் நான் படையாச்சியாடா? புறம்போக்கு, நான் படையாச்சியா? எப்படிடா பொய் புல்புறீங்க? இந்த மாதிரி பொய் புலியெல்லாம் என் பேர் சண்முகவேல் படையாச்சின்னு போட்டது குற்றம், தப்பு. நான் சண்முகவேல் பறையனார் எப்படிதான் போட்டுக்கணும், சண்முகவேல் பறையனார் தான் போட்டுக்கணும். என் பத்திரிகையில இருந்து அந்த பத்திரிகை வச்ச அத்தனை பேருக்கு சொல்றேன், ஒரு சாவுல ஊர்ல வந்து அவ்வளவு தொலைவு வந்து பிரச்சனை பண்ணி தகராறு பண்ணி கலாட்டா பண்ணி அத்தனை மீடியா இருக்குடா. நீங்க எங்கெங்க பிரச்சனை பண்ணது, உள்ள பிரச்சனை பண்ணது, அங்க பிரச்சனை பண்ணது, வெளியே பிரச்சனை பண்ணது, எல்லாம் நவீன கேமராவை எடுத்து வச்சிருக்கிறேன். யார் யார் என்ன கத்துனது, ஏது எது கத்துனது ஒட்டு மொத்தம் போட்டு காட்டுவோம் போலீஸ் துறைக்கு. நவீன கேமராவில் எடுத்து வச்சிருக்கிறேன். வெளியிடுறேன், சூழ்நிலை வரும், காலம் வரும். புறம்போக்கு, புறம்போக்கு. நீ யார் பேரு, யாரு பேரு, உன் பேரு கூட என் பேர் எப்படா போட்டுவ? உன் பேரு கூட முதல்ல பேரு கூட போடாத. முதல்ல உன்கிட்ட இருக்கிற போன் நம்பர் ஆறாயிடா.
முதல்ல நீ ஒரு ஆம்பளைனா உன் போன் நம்பர்களை ஆராய். யார் யாரு பேசுறாங்க, என்னென்ன பேசுறாங்க, ஏது எது பேசுறாங்கன்னு உன் போன் நம்பர் ஆராய். நான் சொல்றது உனக்கு ரொம்ப புரியும். புறம்போக்கு. என் பேரை படையாச்சின்னு போடுறியா? அதுவும் உன் பேரு கூட போடுறியா? அதுவும் பழைய பத்திரக்கோட்டைன்னு போடுறியா? பழைய பத்திரக்கோட்டைக்கு எனக்கும் ரெண்டாம் தேதியோட முடிஞ்சிச்சு. இனிமே நான் ஒரு காலத்துல பிறந்த மண்ணுக்கும் வளர்ந்த மண்ணுக்கும் துரோகம் செய்யக்கூடாதுன்ற உறுதியா இருந்தவன். இனிமேல் பழைய பத்திரக்கோட்டைக்கும் எனக்கும் பழைய பத்திரக்கோட்டைக்கு எனக்கும் சொல்லிட்டேன். நீங்களாம் உப்பு போட்டு சாப்பிட்றவனா தான் என் பேரை ஏறா. நீங்களாம் ஒரு என் பேரை போட்டு பொழைப்பு நடத்துற புறம்போக்கு. என் பேரை போடுறியா? பேரை போட்டு எல்லாத்தையும் வரிசை வாங்கிக்கலாம். அம்மா உயிரோட இருக்கும்போது ஒரு உண்டை சோறு கொடுக்க வக்கு இல்ல, ஒரு மூத்திரம்பி வார வக்கு இல்ல. அவங்க பேரை அடிச்சு அவங்களுக்கு வந்த அரிசி எனக்கு வந்து இதுல அரிசி. என் மா என் மா என் மச்சான் பையன் ரவிச்சந்திரன் ஒரு மூட்டை, ரவிக்குமார் ஒரு மூட்டை, ரஞ்சித் ஒரு மூட்டை, மூணு மூட்டை அரிசி வந்தது. அதை தூக்கி போய் உள்ள அடிக்கினேன். இங்க என் பசங்க அந்த நாலு மூட்டையை வெளியே போடுறேன். அட சோறு திங்க வாயில வெறி வருதுடா, அவ்வளவு கோபம் வருது. அவங்க செத்த அத்து போய் அரிசி திங்கிறிய, உன்னால உழைச்சு வாங்கி திங்க முடியாது. உயிரோட இருக்கும்போது ஒரு உண்டை சோறு கொடுக்க தெரியல உனக்கு, செத்தும் அவங்களுக்கு ஒரு அரிசி கொடுத்துட்டு போறாங்க போறான். டேய், உன் அப்பா வேற, என் அப்பா வேற. உன் அப்பா சுப்ரவேலி, என் அப்பா சாமிநாதன். நான் நிரூபிக்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க கூட தயார். உனக்கு வேணா இது எங்க அம்மா சொன்னது, ஏன் குடும்பம் பிரிஞ்ச, ஏன் கதை பிரிஞ்சேன்னு. இந்த கதை இருக்குடா, கதை இருக்கு. மரியாதை கெட்டுடும். உன்னை இரு வச்சுக்கிறேன். ஊருக்கார் கருமக்காரி அன்னைக்கு நான் வரேன்டா. அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளை நான் உண்மையா வரேன்டா. முடிவு கட்டிக்கிண்டா. என் பேரை போட்டது தப்பு ராமூர்த்தி, நீங்க பண்றது மாபெரும் தப்பு. அவ்வளவு கலாட்டா பண்ணிருக்க, இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க. நீ காரியம் பண்றவன நீ என்ன சொல்லிருக்கணும்? யோ, அவன் பேரை போடாதியா, உன் பேரை போட்டு அடியா. அன்னைக்கு மட்டும் சொன்ன அவன் வர வேண்டாம், நீ மட்டும் கொல்லி வை. ஊரு அசிங்கமாயி போச்சு. அவன் வர வேண்டாம், நீ மட்டும் கொல்லி வைன்னு. நான் வராம இருந்தா அவன் கொல்லி வச்சிருப்பான்ல. இப்ப ஏன்டா என் பேரை போட்டு அடிச்சீங்க? அந்த ஊர்ல என் பேரை போட்டு அடிச்சு, பேரை போட்டது கூட குத்த இல்லடா, படையாச்சுன்னு ஏன்டா போட்டீங்க? அந்த இனத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லடா. அது இனமாடாது, அது இனமாடாது. ஒருத்தவனை வாழ விடுறதே கிடையாது, ஒருத்தவனை சாவ விடுறது கிடையாது. அது இனமாடாது. மரியாதை கட்டுறோம்.